டெங்கு மற்றும் எலிக்காய்ச்சல் பரவக்கூடிய அபாயம் தொடர்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
காத்தான்குடி பிரதேசத்தில் டெங்கு மற்றும் எலிக்காய்ச்சல் பரவக்கூடிய அபாயம் தொடர்பில் விளக்கமளிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பு காத்தான்குடி ஜமியத்துல் உலமா சபையின் ஏற்பாட்டில் வியாழக்கிழமை ஜமியா மண்டபத்தில் இடம்பெற்றது. காத்தான்குடி ஜமியத்துல் உலமா சபையின் தலைவர் அஷேக் எம் ஏ அப்துல் கஃபூர் மதனி தலைமையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அண்மை காலத்தில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தின் பின்னர் ஏற்பட்டுள்ள டெங்கு மற்றும் எலிக்காய்ச்சல் அபாயம் தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டது. இவ்வூடகவியலாளர் சந்திப்பில் காத்தான்குடி சுகாதார வைத்திய அதிகாரி யு எல் நசருத்தீன் மற்றும் காத்தான்குடி சம்மேளனத்தின் பிரதி தலைவர் எம் சி எம் ஏ சத்தார் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பழமையாக வரக்கூடிய டெங்கு நோயை வேறு, இந்த முறை வந்திருக்கிற டிஹெச்எஃப் என்று சொல்லக்கூடிய டெங்கு ஹெமரஜிக் ஃபீவர் என்று சொல்லக்கூடிய உயிராபத்தினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகை டெங்கு தற்பொழுது பரவி வருகின்றது. இது யாருக்கென்றால் ஸ்கூல் செல்லக்கூடிய மாணவர்களுக்கு கூடுதலாக பரவுகின்றது. கடந்த சில மாதங்களாக எந்த அஹ், டெங்கு நோயும் ரிப்போர்ட் பண்ணாமல் இருந்துவிட்டு கடந்த இரண்டு வாரங்களாக மிக கூடுதலான நோயாளிகள் இனங்காணப்பட்டுள்ளார். அதிலும் இந்த டிஹெச்எஃப்னு சொல்லிக்கிற ஆபத்தை, உயிராபத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த டிஹெச்எஃப் பரவி வருகின்றது. எனவே நாம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இதனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பல நடவடிக்கை எடுக்க எடுக்க வேண்டியுள்ளது.